வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, இந்த குடமிளகாய் வச்சு ஒரு சாதம் பண்ண போகிறோங்க. kudai milagai sadam இது சந்தையில் வாங்கிட்டு வந்தோம் வந்தது ஆலத்தூர் சந்தையில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். kudai milagai sadam செய்கிறதுக்கு குடைமிளகாவை அப்படி நீள வாக்கில் விதைகளை எடுத்துகிட்டு அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காயம் நீள வாக்கில் பல்லாரி இருந்தாலும் அரியலாம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் அரிஞ்சிக்கலாம். என்கிட்ட பல்லாரி இல்லை, அதனால் சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். ரெண்டு தக்காளி அரிஞ்சிக்கிட்டு இப்போ இதுக்கு மசாலா வந்து நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இப்போ வாங்க நம்ம சாதத்தை செய்யலாம்.
கேஸை ஆன் பண்ணி ச கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ ந நச்ச பூண்டு எடுத்து நாலு பல்லையும் போடுவோம். பூண்டு கொஞ்சம் வதங்கினோடனே நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்ப்போம். தக்காளியும் சேர்த்துக்கலாம் ஒன்றா. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா அது வதங்குபடணும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா நெய்யை வதங்கணும். அதனால் நல்லா கொஞ்சம் நசுக்கி விட்டு நைஸாக தான் அரைஞ்சிருக்கோம். அப்படியே வதக்கிக்குங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம செடியிலே பறித்த புதினா கொஞ்சம் வச்சுருந்தேன், அதை போடுவோம். மல்லித்தழை இருந்தாலும் போடலாம், என்கிட்ட இல்லை. இதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த சாதத்துக்கு. அதனால் அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அதுக்கு பிறகு நம்ம குடைமிளகாயை சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா சுருளை வதக்கிக்குங்க. தண்ணி விட வேண்டாம். குடைமிளகாவில் வந்து தண்ணி இருக்கும், அதே போதும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ சாதத்துக்கும் சேர்த்து இப்போ உப்பை ஒரு திரியாக சேர்த்துக்கிட்டு அப்படியே கிளறிக்கிறங்க. அப்படியே கிண்டிக்குங்க. சட்டுன்னு கு குடமிளகாய் வெந்துடும்.
பாருங்கள், நல்லா குடமிளகாய் சாதத்துக்கு ரெடி பண்ணது நல்லா வதங்கிருச்சு.
குடைமிளகாவும் சேர்த்த உடனே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சேர்த்து வச்ச மசாலாவை இதில் என்னென்ன போடணும்னா அதான் நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சோம்புத்தூள்,
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு வதக்கு.
கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும்
மசாலா தானே நல்லா கொதிச்ச எண்ணெயெல்லாம் இருக்கா, அதனால் டக்குன்னு வதங்கிரும்.
நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு நம்ம சாதம் உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை சேர்க்கணும்.
அப்படியே வதக்கிக்குவோம். சேர்த்த மசாலாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை சேர்த்துக்கிட்டு அடுப்பை கவனம் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சாதம் சேர்க்கணும். நல்லா கிளறிக்கலாம். ரெண்டு ஆள் சாப்பிட்றது மாதிரி நான் இந்த குடமிளகாய் சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இறக்கி வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், பார்க்கையிலேயே எப்படி பிரியாணி மாதிரி தெரியுது பாருங்கள். அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது சாதம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு நீங்கள் கட்டாயம் கொடுத்து விடலாம். குடமிளகாவில் நல்ல சத்துக்கள் இருக்குது. அதனால் மறக்காமல் நீங்கள் வச்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. மிளகாய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.